கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களின் புகைப்படங்கள் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜாபர் சாதிக் வழங்க கேட்கலாம். ஜாபர் சாதிக், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். கடந்த மாதம் கோவை விமான நிலையம் அருகே காரில் தனது காதலுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை மூன்று பேர் கடத்தி சென்று கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்தனர். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக பீளமேடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். பின்னர் சம்பவத்தில் ஈடுபட்ட சதீஷ் என்ற கருப்புசாமி, அவருடைய தம்பி காளீஸ்வரன் என்ற கார்த்திக், குணா என்ற தவசி ஆகியோரை போலீசார் சுட்டுப்பிடித்தனர். தொடர்ந்து அவர்களுக்கு கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. காயம் குடை காயம் குணமடைந்த பிறகு அவர்கள் மூன்று பேரும் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த நிலையில் மாணவி கூட்டு பாலியல் பலாத்கார வழக்கில் ஐம்பது பக்க குற்றப்பத்திரிகையை கோவை மகளிர் கூடுதல் நீதிமன்ற நீதிபதி சிந்து முன்னிலையில் காவல்துறையினர் தாக்கல் செய்தனர். அத்துடன் நானூறு பக்க ஆவணங்களும் இணைக்கப்பட்டுள்ளன. மேலும் பதிமூன்று சட்டப்பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குற்றப்பத்திரிகையில் முதல் குற்றவாளியாக கருப்புசாமியும், இரண்டாவது குற்றவாளியாக அவரது தம்பி கார்த்திகேயும், மூன்றாவது குற்றவாளியாக தவசையும் சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் குற்ற சம்பவங்கள் விவரம், குற்றம் சாட்டப்பட்டவரின் குற்ற செயல், தடயங்கள், வாக்குமூலம் உள்ளிட்டவை பல்வேறு முக்கிய அம்சங்களும் குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் மூன்று பேர் மீது பல்வேறு கொலை, கொள்ளை உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது. போலீசார் விசாரணை தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து இவர்கள் கல்லூரி கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் சம்பவத்தை செய்துவிட்டு கோவை மாவட்டம் கோயில்பாளையம் அருகே உள்ள தேவராஜ் என்பவரையும் கொலை செய்துவிட்டு மூன்று பேர் தப்பித்துள்ளனர். போலீசார் விசாரணை தெரிய வந்துள்ளது. இவர்கள் மூன்று பேரின் புகைப்படங்கள் தற்போது போலீசாரால் வெளியிடப்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ஜாஃபர் சாதிக்.